ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி மாமரம் வந்து மொட்டு அடிக்குது, இலை ஊற உதிர்ந்து உதிர்ந்து விழுகுது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. அது ஏன்னா உரம் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ என்னென்னா மாட்டு உரம், ஆட்டு உரம் இந்த மாதிரி எடுத்து அதிகமாக அடித்தோம்னாக்கா அதுக்கு அந்த மொட்டு அடிக்கிறது இருக்காது, தளவெடுக்கும், அதிகமாக இலை உதிராது.
இது பழுக்கிறது இல்லைடா, இது வந்து கலரு மாங்காய் கலராக வர்றது, பழம் அப்படி இருக்காது.
இங்கே இந்த மருந்து அடிக்கிறது, இந்த கடை உரம் வாங்கி போடுறது, இந்த மாதிரி
எப்படி எப்படிங்கம்மா?
பழம் மஞ்சள் கலரில் வரும், இது ரோஸ் கலரில் வர்றது.
போட்டிங்கனாக்கா குறிப்பிட்ட நாள்லேயே அது உழு உதிர்ந்துடும், இலை உரம் உதிர்ந்துடும்,
காய் வந்து விளைஞ்ச காய் எப்படி வரும்?
அம்மா,
மொட்டை அடிச்சிடும்.
ம்
மாமரம் அப்படியே அந்த பூ எடுக்காமல் குருத்து பூரா அப்படியே மொட்டு மொட்டாக நிற்கும்.
எவ்வளோ அழகு இருக்குது.
அதனால எப்போவுமே இயற்கை உரமாக கொலை இதுகெல்லாம் வெட்டி போடலாம். இப்போ நம்ம தென்னை மரத்துக்கு எப்படி போடுறோம், கொலை வெட்டி போடுறோம், காட்டில் இருக்க கொலையெல்லாம் வெட்டி வெட்டி தென்னை மரத்து தூரில் போட்டு மண்ணை போட்டு கிளறி விட்றோம், அந்த மாதிரி போடலாம்.
இந்த காய் ஊற ஒடிச்சு கொண்டு சேர்க்கும் கூட்டி எம்புட்டு செலவு. ஆள் கூலி என்ன, ஒடி கூலி என்ன, வண்டி வாடகை எல்லாம் போக மிச்சம் எம்புட்டு வரப்போகுது.
அப்படி இல்லைனாக்க நம்ம இயற்கை உரமான மாட்டு எருவு, ஆட்டு எருவு இந்த மாதிரி இருக்குல்ல, அதை பூரா வந்து நம்ம மாமரத்துக்கு போடலாம்.
மாமரம் மாம்பழம் சொல்கிறது பேருக்குது.
போட்டுட்டு அதை மண்ணை வெட்டி அதை போட்டு மூடி விட்டோம்னாக்கும் குறிப்பிட்ட நாள் கொஞ்ச நாள் வந்தோடனே உரமெல்லாம் சார்ந்து அந்த மொட்டை அடிக்கிறது வந்து இல்லாமல் போயிடும். அதனால இயற்கையான உரங்களை தானே போடுங்க, இந்த கடை உரங்களை அதிகமாக போடாதீங்க. அதேமாதிரி மாமரத்துக்கு வந்து மருந்து அடிக்கிற அடிக்கிறோம்னே மாமரம் நிறையா பட்டு போயிடுது. அதிகமான மருந்து அடிக்க வேணாம்.
நான் இதை வச்சு எடுக்கிறேன்.
ஒரு மருந்து ரெண்டு மருந்து அப்படியே நிப்பாட்டிக்கிறேன்னா அது காய் காய்க்கலை காய்க்கலை அப்படின்னே மருந்து அடித்து அடித்து அந்த மரம் பூரா பாருங்கள் எப்படி போயிடுதுன்னு. அப்படியே குச்சிதே நிற்கும், இலையெல்லாம் உதிர்ந்து போய் வெறும்
எவ்வளோ அழகா இருக்குது பாரும்மா.
ம்
மாறாக நிற்கும். அதனால்.
இது பழுக்கிறது இல்லைடா, இது வந்து கலரு மாங்காய் கலராக வர்றது.
ம் ம்
பழம் அப்படி இருக்காது.
ம் எப்படி எப்படிங்கம்மா?
பழம் மஞ்சள் கலரில் வரும், இது ரோஸ் கலரில் வர்றது. காய் வந்து விளைஞ்ச காய் எப்படி வரும்?
அம்மா, இந்த எவ்வளோ அழகு இருக்குது.
ம் இந்த காய் ஊற ஒடிச்சு கொண்டு சேர்க்கும் கூட்டி எம்புட்டு செலவு. ஆள் கூலி என்ன, ஒடி கூலி என்ன, வண்டி வாடகை எல்லாம் போக மிச்சம் எம்புட்டு வரப்போகுது. மாமரம் மாம்பழம் சொல்கிறது பேர்.
நான் இதை வச்சு எடுக்கிறேன். எவ்வளோ அழகா இருக்குது பாரும்மா.
ம்
எவ்வளோ அழகு இருக்குது.
இந்த காய் ஊற ஒடிச்சு கொண்டு சேர்க்கும் கூட்டி எம்புட்டு செலவு. ஆள் கூலி என்ன, ஒடி கூலி என்ன, வண்டி வாடகை எல்லாம் போக மிச்சம் எம்புட்டு வரப்போகுது. மாமரம் மாம்பழம் சொல்கிறது பேருக்குது. இது பழுக்கிறது இல்லைடா, இது வந்து கலரு மாங்காய் கலராக வர்றது.
ம் ம்
பழம் அப்படி இருக்காது.
ம் எப்படி பையன் பையன் பையன்.
பழம் மஞ்சள் கலரில் வரும். இது ரோஸ் கலரில் வர்றது. காய் வந்து விளைஞ்ச காய் அப்படி வரும்.
அம்மா.
ம்.